இப்போல்லாம் யாரை நம்புறதுனே தெரில தாசனா அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்க tech இண்டஸ்ட்ரி போயிட்டுருக்கு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் நமக்கும் தோணும் ஒரு சில வீடியோஸ் பார்க்கும்போது மட்டும். ஏன்னா நம்ம பார்த்தாலே டெக்லேயே இருக்கிறதுனால பெய்டு வீடியோனா கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா வந்து ஒன்றும் இல்லாத மொக்க மொபைலை தூக்கிட்டு வந்து, ஒன்றும் இல்லாத மொக்க ப்ராடக்ட்ஸை தூக்கிட்டு வந்து இது அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை பெய்டு வீடியோவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். நம்ம யோசிச்சு என்ன பண்ண முடியும்? இதில் கடுப்பான விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஒன்றும் இல்லாத மொபைலை தூக்கிட்டு ரிவ்யூ நல்லா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி அந்த மொபைலில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் தாறுமாறாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. குறிப்பாக 10,000 ரூபாய் மொபைலை தூக்கிட்டு வந்து, சரி நல்லா இல்லாத மொபைலை நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும் உண்மையிலே நல்லா இல்லாத மொபைல் என்னென்ன, ஏன் அந்த மொபைல் நல்லா இல்லை, அந்த மொபைலுக்கு அல்டர்னேட்டிவாக வேறு என்ன மொபைல் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நீங்கள் ஒரு மொபைல் வாங்க போகிறீங்கன்னா என்னென்ன மொபைல்லாம் வாங்கக்கூடாது பார்த்துடலாம் வாங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வர்றது ஒன் ப்ளஸ்லேருந்து. இங்கே ஒன் ப்ளஸில் ரெண்டு மொபைல் செலக்ட் பண்ணேன் வாங்கக்கூடாதுன்னு. ஒன்று ஒன் ப்ளஸோட OnePlus 12R. இங்கே OnePlus 12R நல்லா இல்லை வாங்காதீங்கன்னு சொல்ல போகிறது இல்லை, கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல போகிறேன். ஆமாம், ஒன் ப்ளஸோட 13R வந்துருச்சு. அது ஒன் ப்ளஸோட 12Rஐ விட பெட்டரான ப்ராசர், பெட்டரான கேமரா, பெட்டரான டிஸ்பிளேயோட அவைலபிளாக இருக்குது. இதனோட ப்ரைஸ் 43,000 ரூபா. நீங்கள் கார்டு யூஸ் பண்ணி கரெக்டாக 40,000 ரூபா ப்ரைஸ்க்கு வாங்கிக்க முடியும். இதுவே ஒன் ப்ளஸோட 12R எடுத்தீங்கனாலும் சேம் 40,000 ரூபா ப்ரைஸ் தான் வாங்க முடியும். ஸோ பெட்டரான மொபைல் உங்களுக்கு வந்து 40,000 ரூபா கிடைக்கும் போது அதை விட கம்மியான மொபைலை அதே ப்ரைஸ்க்கு வாங்குறது ஒர்த் இல்லை. வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 13Rக்கு போய்க்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த 12Rஐ விலையை கம்மி பண்ணி விட்டுருவாங்க. கம்மி பண்ணதுக்கப்புறம் கம்மி விலையில உங்களால் வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது கார்டு ஆஃபர் கொண்டு வந்தாவது கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஒன் ப்ளஸோட OnePlus Nord CE 4 Lite. நான் நிறைய வீடியோஸில் ஒன் ப்ளஸோட Nord 4 CE வாங்குங்கன்னு சொல்லியிருப்பேன். CE 4 Lite வந்து பெருசாக பேசியிருக்கவே மாட்டேன். காரணம் என்ன, ஒஸ்ட் மொபைல், ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். இங்கே ஒன் ப்ளஸோட Nord CE 2 லைட்லையும் Snapdragon 695 தான், 3 லைட்லையும் 695 தான், 4 லைட்லையும் சேம் ப்ராசர் தான். அதாவது 3 வருஷமாக ஒரே ப்ராசர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கூட விட்டுருங்க. 17,000 ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. 17,000 ரூபாய்க்கு அப்போவே, அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மொபைல் ஒர்த்து கிடையாது. ஸோ இப்போ அதே மாதிரி ஒரு மொபைலை அதை விட அதிக ப்ரைஸ்க்கு கொண்டு வரது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தெரில. இங்கே வந்து நீங்கள் CE 4 எடுக்கலாம், Nord 4 எடுக்கலாம். ஆனால் வந்து இந்த லைட்டர் வெர்ஷன் எடுக்காதீங்க. அது வந்து வேல்யூ ஃபார் மணி இல்லை. இந்த லிஸ்ட்டில் அடுத்து வருது சாம்சங்கோட மொபைல். சாம்சங்கில் S23, S23 Plus, S23 Ultra, அதே மாதிரி S24, S24 Plus, S24 Ultra, இது எல்லாத்தையும் இப்போதைக்கு வாங்காமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா ஜனவரி 22ஆம் தேதி சாம்சங்கோட S25 series launch ஆகுது. அதிகபட்சமாக S24 series இறங்கினா சேம் ப்ரைஸ், அதை விட இல்லைனா கொஞ்சம் அதிக ப்ரைஸில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே S25 series launch ஆயிடுச்சுன்னு வைங்க, தர தரனி S23, S24 சீரியஸோட விலை ரொம்பவே கம்மியாகும். ஸோ இப்போ போயிட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க, ஐயோ 25 இறங்கிட்டே அதை எடுத்துருக்கலாமே. அப்படி இல்லைன்னா இது விலை கம்மியாயிருச்சு அப்படின்னு ரெண்டு பக்கம் வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மொபைலை பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு S23, 24 series இன்னமும் விலை ரொம்ப கம்மியாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக S23 சீரியஸ்லாம் ரொம்பவே விலை கம்மியாக ஒரு நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கோங்க, இப்போதைக்கு வாங்கிடாதீங்க. அடுத்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய மொபைல் ரெட்மியோட நோட் சீரியஸ், குறிப்பாக நோட் 14, நோட் 14 ப்ரோ. ஏன்டா அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெட்மியோட நோட் 14 எடுத்துப்போம். இது வந்து மீடியா டெக்கோட டைமென்சிட்டி 7025 அல்ட்ரா அப்படின்ற ப்ராசரோட ஒரு 5110 mAh பேட்டரியோட வருது. இதே இது நீங்கள் போக்கோவோட M7 Pro எடுத்துக்கிட்டிங்கன்னா same specs, same mobile, same processor. Change என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ராவைட் கேமரா மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. ஃப்ரண்ட் கேமராலேருந்து, பேக் கேமராலேருந்து, டிஸ்பிளேலேருந்து, பேட்டரியிலேருந்து எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஸோ அல்ட்ராவைட் கேமராக்காக மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டிய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய். ஆமாம், ரெட்மியோட நோட் 14 19,000 ரூபாய்க்கும் போக்கோவோட M7 ப்ரோவை 15,000 ரூபாய்க்கும் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே மொபைல் வேற வேற விலையில். நீங்கள் ஒருவேளை ரெட்மி எடுக்கணும்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா போக்கோக்கு போய்க்கோங்க, ஒரு 4000 ரூபாய் சேவ் ஆகும். ஒருவேளை போக்கோலோட மதர் போர்டு இஷ்யூ வருமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு எடுத்தாலும் சேம் இஷ்யூ வரப்போகுது. ஏன்னா ரெண்டும் ஒரே மொபைல் தான், பெருசாக பெருசாக இல்லை, சுத்தமாகவே வித்தியாசம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டும் ஒரே கம்பெனியோட மொபைல் அப்படின்றப்ப நீங்கள் மாற்றி எடுக்கிறதுனால எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஸோ மாற்றி எடுத்து ஒரு 4000 ரூபாய் சேவ் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம், இப்போவுமே நான் வந்து M7 Pro ரொம்ப பெட்டர் மொபைல் அப்படின்னு சொல்லலை. நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல் நிறையவே அதே ப்ரைஸ், அதாவது 15,000 ரூபா ப்ரைஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு வேறு மொபைல்ஸை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து அதே ரெட்மியோட ரெட்மி நோட் 14 Pro, இதே மொபைல் சேஞ்சே இல்லாமல், அதில் கூட வைட் ஆங்கிள் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் அந்த சேஞ்ச் கூட இல்லாமல் போக்கோலேருந்து போக்கோ X7 அப்படின்ற நேமில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனோட ப்ரைஸ் 22,000 ரூபா. இதுலேயும் சேம் 4000 ரூபா டிஃப்ரென்ஸு ரெண்டு மொபைலுக்கும் இடையில. ஆனால் வித்தியாசம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போக்கோல கார்டெல்லாம் யூஸ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் 20,000 ரூபாய்க்கு கூட வாங்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 6,000 ரூபாய்க்கு வேற ஒரு மொபைலை எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதனால ரெட்மியோட நோட் 14 ப்ரோவை நீங்கள் தவிர்த்துக்கிறது பெட்டர். எனக்கு தெரிஞ்சு ஆஃப்லைன் ஃபோக்கஸ் பண்ணி லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஃப்லைனில் எடுக்கிறவங்க அந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இன்னமும் விலை கம்மியாக கிடைக்குன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆன்லைன் பக்கம் வந்து இந்த போக்கோவோட மொபைல்ஸை கன்சிடர் பண்ணலாம். அடுத்து நான் பார்த்தது சேம் போக்கோவில் போக்கோ X6 Pro. இதையுமே தவிர்த்துக்கோங்க அப்படின்றதுக்காக. ஏன்னா வந்து இப்போ X6 Pro வந்து 27,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் இருக்குது. இதுவே X7 Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையுமே போக்கோ X6 Pro விட பெட்டராக இருக்குது. ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மொபைல் 28,000 ரூபாய் லான்ச் பண்ணியிருக்காங்க. கார்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 25,000 ரூபா, 3,000 ரூபா டிஸ்கவுண்ட்டோட 25,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். ஸோ ஒரு better mobile, same company mobile, latest version வேறு. அதனால உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட்லாம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அதை விட பெட்டரான, ரொம்ப பெட்டரான கேமராவும் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு 3000 ரூபா கம்மியாகவே கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து X7 Pro எடுக்கிறது பெட்டர். X6 Proவை தள்ளி வைங்க. அது வந்து ஒரு 20,000 ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட் அல்லது 20,000 ரூபா தான் அதுக்கான ப்ரைஸ். 20-22,000 ரூபாக்குள்ளே வரும்போது வேணால் நம்ம வந்து அதை பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு X6 Pro எடுக்கவே கூடாத லிஸ்ட்டில் தான் இருக்குது. அடுத்து மோட்டோவோட G85 கண்டிப்பாக வாங்கிறாங்க. ரொம்ப நாளாக நான் இந்த G85 பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த வாங்க சொல்கிறாங்க. ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்றது தெரில. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பொருளோட மூளை சரியில்லை அப்படின்னா அந்த பொருள் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். இப்போ மொபைலோட மூளை அல்லது ஹார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைலோட ப்ராசர் அப்படின்னு சொல்லலாம். இதில் கொடுத்துருக்கிறது ஸ்னாப்டிராகனோட 6S Gen 3 அப்படின்ற ப்ராசர். ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லணும்னா இந்த மொபைல் 6S Gen 3யோட 17,000 ரூபாய்க்கு இருக்குது. சேம் மோட்டோவோட மொபைல் அதே 6S Gen 3யோட 10,000 ரூபாய்க்கு மோட்டோ G45 10,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 10,000 ரூபா பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு மொபைல் 17,000 ரூபாய்க்கு வாங்க போகிறோம். ஸோ ப்ராசர் தான் பர்ஃபார்மன்ஸை தீர்மானிக்க போகுது. ஸோ 10,000 ரூபா மொபைலுக்கும் 17,000 ரூபா மொபைலுக்கும் பர்ஃபார்மன்ஸில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஸோ பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கர்வ் டிஸ்பிளே, எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த வாட்டர் ப்ரூஃபிங், எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த கேமராஸ், இதுக்காக மட்டும் விலை கொடுக்குறது, அதுவும் 7,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது எனக்கு என்னமோ ஒர்த் அப்படின்னு தோணல. இதனோட விலை ஒரு 14-15,000 ரூபாய் இருந்தால் ஓகே. ஆனால் 17,000 ரூபாய்க்கு சுத்தமாக ஒர்த்தே கிடையாது. நீங்கள் வந்து வேறு வேறு பிராண்டட் மொபைல்ஸை பார்க்குறது பெட்டர். ஸோ G85 performance அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா சுத்தமாக நல்லாவே இருக்காது. எனக்கு பர்ஃபார்மன்ஸ் முக்கியமே இல்லை அப்படின்னு நான் மட்டுமே கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆஃப்லைன் மொபைல்ஸ். ஸோ இங்கே வந்து ஆன்லைனில் இருக்க மொபைல் எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆஃப்லைனில் என்னென்ன மொபைல் வாங்கக்கூடாதுன்னு தெரியுமா? இந்த வீடியோவில் அதை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஆஃப்லைனில் மொபைல் வாங்க போகிறீங்கன்னா ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் நம்பிக்கை இல்லைன்னா அந்த வீடியோட கமெண்ட்டை செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்துடும். எத்தனை பேர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ அதனால் வந்து அந்த வீடியோ ஆஃப்லைனில் வாங்கக்கூடாத மொபைல் தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்துருங்க. அடுத்து ஐக்யூவோட Z7 Pro நான் நிறைய டைம் ரெக்கமெண்ட் பண்ண மொபைல். லான்ச் ஆகும்போது 25,000 ரூபாய் இருந்தது. இப்போ 19,000 ரூபாய் ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட டெலகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக தாறுமாறான ஆஃபர்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட ரிப்பப்ளிக் டே சைடில் நிறையவே நல்ல ஆஃபர் இருந்தது. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ஆஃபர் வரும்போது நான் அப்டேட் பண்ணுவேன். இப்போ 19,000 ரூபாய் கிடைச்சாலும் இந்த மொபைலை ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா இதனோட சாஃப்ட்வேர். இதுக்கான சாஃப்ட்வேர் அப்டேட் அவங்க சொல்லியிருக்கிறது 2 வருஷம் வந்தது ஆண்ட்ராய்ட் 13ல். இப்போ ஆண்ட்ராய்ட் 15 இருக்குது. இன்னுமே ஆண்ட்ராய்ட் 14 கூட அவங்க ஒழுங்காக கொடுக்கல. பீட்டால தான் கிடக்குது. பீட்டாலையும் நிறைய பக் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் 15 தான் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்காது. அதாவது இந்த மொபைலை நீங்கள் இன்னும் ஒரு 4 வருஷம்லாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த, அதாவது 20,000 ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்டில் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்த மொபைல்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் அப்டேட் கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ப்ராசர்லேருந்து எல்லாமே கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக கிடைக்கிறதுனால இன்னும் பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 19,000 ரூபாய்க்கு இப்போதைக்கு இந்த வாங்குறது குறிப்பாக ஒர்த்தே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு மொபைலை வாங்குறீங்க அப்படின்னா சாஃப்ட்வேரையும் ஒரு சைட் பார்த்துக்கோங்க. ஏன்னா சாஃப்ட்வேர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு வந்து அந்த லேட்டஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போகிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் எல்லாம் 3லேருந்து 4 வருஷம் வரைக்கும் அப்டேட் வேறு எக்ஸ்டெண்டாக தராங்க. ஸோ இப்போ ஆண்ட்ராய்டு 14 வந்ததுன்னா இன்னும் 4 அப்டேட் கிடைக்கும். இந்த மொபைல் எடுத்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஆண்ட்ராய்டு 15க்கு மேலே உங்களுக்கு வராது. அதுவும் எப்போ வரும்ன்றதே தெரியாது. ஸோ யோசிச்சுட்டு வாங்கிக்கோங்க. இவ்வளோ தாங்க நான் பார்த்து வாங்கக்கூடாது ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்ச மொபைல். நான் ஏன் ஒஸ்ட்டாக இருக்குது, அதுக்கு பதிலாக என்ன மொபைல் வாங்கலான்ற வரைக்கும் தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனசில் இந்த மொபைலும் ஒஸ்ட்டு தான்ப்பா அப்படின்னு தோணினாலும் சரி, அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு நம்ம நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சந்திப்போம். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.